இந்த இலையை தோசைக்கல்லில் வச்சு பாருங்க. உங்களோட நாட்பட்ட கால் வலி, குதிகால் வலி, முட்டி வலி, பாத வெடிப்பு, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி உங்களோட உடம்புல இருக்க பலதரப்பட்ட வலிகளும் அஞ்சே நிமிஷத்தில் காணாமல் போகும். அது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. எப்பயும் கிச்சன் டிப்ஸாக பார்ப்போம். இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹெல்த் டிப்ஸ் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க வீட்டில் இருக்க பொருள் வச்சே நமக்கு தேவையான ஒரு வைத்திய முறை தான் செய்ய போகிறோம். இயற்கையான முறை, எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. பத்து பைசா காசு செலவு பண்ணி வெளியில் போய் எந்த பொருளும் வாங்க தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே நம்ம காலில் இருக்க பலதரப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணலாம். அதுவும் நின்றுக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு நைட் டைமில் அளவுக்கு அதிகமான கால் வலி வரும். அப்படிப்பட்டவங்க இதுக்குன்னு மாத்திரை மருந்துன்னு சாப்பிடுவீங்க. இது போல் மருந்துலாம் சாப்பிடும்போது நம்ம உடம்புல அது சைடு எஃபெக்டாக உண்டு பண்ணும். அப்படிலாம் இல்லாமல் இயற்கையான இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு முட்டி வலி இருந்தாலும், கால் பாத வலி, கால் பாதத்தில் வெடிப்பு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஒரு இலை இருந்தால் ரொம்ப சூப்பராக சரி பண்ணலாங்க. ஒன்றுமே இல்லை, மா இலை தாங்க எடுத்திருக்கேன். இந்த மா இலையை எப்படி யூஸ் பண்ணி இதை நம்ம செய்யலான்னு இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது உங்களுக்கு புரியும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு நாலு இலைகள் எடுத்திருக்கேன். இந்த இலைக்கு பதிலாக நம்ம வீட்டில் திருஷ்டிக்காக கட்டி வச்சிருக்க காஞ்சி போன இலைகள் இருந்தாலும் பயன்படுத்தலாம். நம்மளோட முன்னோர்கள் எதுக்காக இது போல் வாசலில் கட்டி விட்டுருக்காங்கன்னு நம்ம யோசிப்போம். அதில் பலவிதமான மருத்துவ நலன்கள் இருக்குதுங்க. இந்த மா இலையில் இருக்கிற விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ் நம்ம கால்களில், நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். உடம்புல எங்கே வலியோ வீக்கமோ இருந்தாலும் அதை இயற்கையாக சரி பண்ணும். இந்த மருந்து செய்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிறது ஒரு சாஸ்பேன். அதில் ஒரு இன்ச் அளவுக்கு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சியை தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு பதிலாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மஞ்சத்தூளும் இஞ்சியும் இயற்கையான வலி நிவாரணிங்க. இது கூட ரெண்டே ரெண்டு மா இலை எடுத்திருக்கேன். இந்த மா இலையை அப்படியே சேர்க்காம இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் இதில் இருக்க அந்த சத்து எல்லாமே இந்த பொருளில் கலந்து வரும். அதுக்காக தான் கட் பண்ணி சேர்க்குறோம். இப்போ இந்த பாத்திரம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் செய்கிற இந்த மெத்தடை நீங்கள் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இந்த மெத்தடை நீங்கள் காலையிலே கூட செஞ்சு இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஊற வச்சிருக்கிற இந்த மா இலை கரைச்ச இந்த தண்ணியை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ண போகிறேன். இந்த தண்ணி கொதித்து இந்த தண்ணியோட கலர் நல்லா மாறி வருங்க. இந்த மா இலையோட சாறு எல்லாமே அப்போ தான் இந்த தண்ணியில் இறங்கும். அதனால் இதை நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணியை நல்லா சூடாக இருக்கும்போது யூஸ் பண்ணக்கூடாது. இதோட சூடு கொஞ்சம் குறையட்டும். நம்மளோட உடம்பு பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த தண்ணி ரொம்பவே மருத்துவ நலன்கள் கொண்டதுங்க. இந்த தண்ணியை நீங்கள் ஒத்தலமாக கொடுத்தா கூட உங்கள் உடம்புல இருக்க வீக்கம், வலி எல்லாமே சரியாகுங்க. இப்போ இந்த தண்ணி ஆறுறதுக்குள்ளே நம்ம இன்னொரு மெத்தட் செய்யலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு டம்ளரில் ஒரு நாலு போல் பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன், தோலோட தான் எடுக்கணும். அடுத்தது ஒரு அஞ்சு போல் கிராம்பு சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு பொருளையும் நல்லா இடிச்சுக்கலாங்க. பூண்டும் கிராம்பும் நல்ல இயற்கையான வலி நிவாரணி. இந்த ரெண்டு பொருட்களுமே நிறைய மெடிசினல் வேல்யூ உள்ள பொருட்கள்ங்க. இதை நல்லா இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் சின்னதாக ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இதில் நான் இப்போ எடுத்துருக்கிறது கடுகு எண்ணெய்ங்க. சப்போஸ் உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. எப்பயுமே கடுகு எண்ணெய் நல்லாவே நம்ம உடம்புல இருக்க வலியை குறைக்குங்க. அதுக்காக தான் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் இடித்து வச்சுருக்க பூண்டு கிராம்பு அந்த கலவையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட கலர் நல்லா இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த பூண்டுலாம் லைட்டாக ப்ரௌன் கலராக மாறி இருக்கும். இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் கேட்பீங்க, இந்த எண்ணெயை நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாமான்னு. கண்டிப்பாக வைக்கலாங்க. நீங்கள் இந்த பொருட்களோட அளவை அதிகப்படுத்திட்டு இதே போல் நீங்கள் நல்லா எண்ணெயில் காய்ச்சி ஒரு கண்டெய்னரில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதை உங்களுக்கு தேவைப்படும் போது இடுப்பில் வலி, முதுகு வலி, கால் வலி, எந்த இடத்துல வலி இருந்தாலும் ஒரு வலி நிவாரணியாக பயன்படுத்தலாம். ஆனால் இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த எண்ணெயை லேசாக ஹீட் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். இந்த எண்ணெயை நீங்கள் டைரெக்டாகவும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு பதிலாக இந்த மெத்தடில் பண்ணும்போது இன்னும் எஃபெக்டிவாக இருக்குங்க. அடுப்பில் ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி மா இலைகள் தான் எடுத்திருக்கேன். ஒரு நாலு இலைகள் எடுத்திருக்கேன். நம்ம உங்களுக்கு எத்தனை இலைகள் தேவையோ அத்தனை இலைகள் நீங்கள் இந்த இடத்துல சூடு பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அடுப்பை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது டக்குன்னே சூடாயிடுங்க. அதனால் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த எண்ணெயை இதில் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் விட்டுட்டு இந்த எண்ணெயை நல்லா அந்த இலை ஃபுல்லாக கோட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் நாலு இலையிலையும் இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் எல்லாமே நல்லா அந்த இலையை பொரியிற மாதிரி ஆக்கும். இந்த இலையோட கலரும் நல்லா நமக்கு ஃப்ரை ஆன மாதிரி ஆகும். அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இலைகளை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இலைகளில் இருக்கிற சூடு குறைஞ்சி நல்லா வெது வெதுன்னு இருக்கணுங்க. அந்த டைமில் உங்கள் உடம்புல, உங்கள் காலில், இல்லை உங்கள் முதுகில் எந்த இடத்துல வலி இருக்குது, எந்த இடத்துல பிரச்சனை இருக்குதோ அந்த இடத்துல இந்த இலைகளை இது போல் வச்சு விட்டுருங்க. நீங்கள் முட்டியில் செய்ய போகிறீங்கன்னா கீழே உக்காந்துட்டு காலை நீட்டிட்டு செய்யுங்க. நான் வீடியோ எடுக்கிற காரணத்தினால மேலே உட்கார வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா இந்த மாதிரி முட்டி ஃபுல்லாக அந்த இலைகளை வச்சு ரேப் பண்ணிவிட்டு ஒரு கயிறோ இல்லைன்னா ஒரு நூலை வச்சு கட்டி விட்டுருங்க. இதே போல் உங்களோட கால்களில் குதிகாலில் வலி, கணுக்காலில் வலி இருந்ததுன்னா அந்த இடத்துல இதே மாதிரி இலைகளை கட்டி விடுங்க. நான் முட்டியில் பிரச்சனைங்கிறனால முட்டியை ஷோ பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படி இல்லை உங்களுக்கு காலில் பிரச்சனை அப்படின்னா எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்துல இந்த எண்ணெயில் பொரிச்ச இலையை வச்சு நல்லா கட்டி விட்டுருங்க. வெறும் எண்ணெயோட இந்த மாவிலையோட சாறும் சேரும்போது இது நம்ம உடம்புல ஒரு விதமான சூட்டை கொடுக்குங்க. இதனால நம்ம கால்கள்லையோ நம்ம உடம்புலையோ இருக்கிற அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். இது நீங்கள் வலி இருக்கும்போது செஞ்சு பாருங்கள், நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க. இதுவரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம கால்களுக்கு இந்த எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவிலை தண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணி நல்லா நமக்கு வெது வெதுன்னு சூட்டில் இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணியும் சுடு தண்ணியாக, அதாவது உங்கள் கால் பொறுக்கிற சூடு அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களோட கால்களை இதில் வச்சு விட்டுருங்க. இந்த தண்ணியோட சூடு குறையிற வரைக்கும் உங்களோட கால்கள் இதிலே இருக்கட்டுங்க. உங்கள் காலோட கணுக்கால் மூழ்கிற அளவுக்கு இந்த தண்ணி இருக்கணும். நிறைய பேருக்கு காலில் பித்த வெடிப்பெல்லாம் இருந்ததுன்னா இந்த தண்ணியில் நீங்கள் காலை வைக்கும்போது அந்த பித்த வெடிப்பு கூட சரியாயிடுங்க. ஏன்னா இந்த தண்ணியில் நம்ம போட்டிருக்க எல்லா பொருட்களுமே ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டுங்க. அதனால நம்ம பித்த வெடிப்பு கூட க்யூர் ஆகும். நம்மளோட ஸ்கின் எவ்வளோ ஹார்டாக இருந்தாலும் இந்த தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்மளோட கால்களும் நல்லா பார்க்க அழகாக இருக்குங்க. மெடிக்யூர் பெடிக்யூர் பண்ணால் எப்படி இருக்குமோ அது போல் இருக்கும். வெறும் கால் வலி, முட்டி வலிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மருந்து உங்கள் உடம்புல முதுகு வலி இருந்தாலோ இல்லை உங்களுக்கு தலைவலி இருந்து தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டீங்கனாலோ இந்த ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம கால்கள் நல்லா ரிலாக்ஸ் ஆகும்போது நம்ம உடம்புல இருக்க எல்லா நரம்புகளுமே ரிலாக்ஸ் ஆகுங்க. அதுக்காக தான் நம்ம இது போல் தண்ணியில் கால்களை வைக்கிறோம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.